மிளகாய் தக்காளி போட்டு செய்யும் இந்த சாம்பார் இட்லி, தோசை, சாதத்திற்கு மிக டேஸ்டியாகவே இருக்கும். தாளிக்காமல் செய்யும் சாம்பாருக்கு முதலில் பாசிப்பருப்பை நன்றாக கழுவி அதனுடன் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்து நன்றாக கொதிவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நன்றாக கொதித்து வரவும் அதனுடன் வெங்காயம் தக்காளியை சேர்த்து விடலாம். ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, பெருங்காயத்தூள். ஃப்ரெண்ட்ஸ், இதனுடன் இன்னும் ஒரு டம்ளர் நாம் தண்ணீர் சேர்த்து விடலாம். நாம் இப்படி உடனடியாக தாளிக்காமல் செய்யும் சாம்பார் மிக டேஸ்டியாகவே இருக்கும். நன்றாக கொதி வந்ததும் நாம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து விடலாம். இதனுடன் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் நாம் சேர்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், ஜீரகம் சேர்த்து நாம் இரண்டு விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் ஒரு அரை டம்ளர் தண்ணீர் ஊற்றி கொதிவிட வேண்டும். நாம் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து விடலாம். இந்த அளவு பருப்பு தக்காளி நன்றாக கொதித்து வரவும் இதனுடன் சிறு துண்டு நாம் வெல்லம் சேர்த்து கொள்ளலாம். நாம் வெல்லம் சேர்த்து நன்றாக கொதித்து வரவும் நாம் வறுத்து அரைத்துள்ள மல்லி ஜீரகம் வத்தல் பொடியை ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். இது மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த மல்லி ஜீரக பொடி சேர்ப்பது இந்த சாம்பாருக்கு மிக டேஸ்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதனுடன் கருவேப்பிலை மல்லி இலை தூவி விடலாம். நாம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சாம்பாரை இறக்கி விடலாம். நெய் சேர்ப்பது இந்த சாம்பாருக்கு மிக டேஸ்டியாக இருக்கும். மிளகாய் தக்காளி போட்டு செய்யும் இந்த சாம்பார் இட்லி, தோசை, சாதத்திற்கு மிக டேஸ்டியாகவே இருக்கும். நாம் அவசரமாக செய்தாலும் இதன் டேஸ்ட் அனைவருக்கும் பிடித்த மாதிரியே இருக்கும். Thank you friends.